பிரிவுகளுக்கு ஒரு பொதுவான நூல் பகவத்கீதை. விநாயகரை வணங்கினாலும் சரி, விஷ்ணுவை வணங்கினாலும் சரி, சிவனை வணங்கினாலும் சரி, யார முருகனை வணங்கினாலும் எல்லாத்துக்கும் கிறிஸ்தவர்களுக்கு எப்படி பைபிள் இருக்கு, முஸ்லீம்களுக்கு குரான் இருக்கு, அதுபோல இந்துக்களுக்கு பகவத்கீதை. பகவத்கீதை நீங்க படிக்கணும். சின்ன வயதிலேயே குழந்தைகளுக்கு பகவத்கீதையுடைய சாமி அவர்கள் இப்பொழுது பேசவிருக்கிறார்கள். அவரது நமது சீனிவாச சாஸ்திரி அவர்கள். சாஸ்திரினா ரொம்ப ரொம்ப குறைவு. அதாவது வேதங்களை நன்கு கற்று உணர்ந்து தான் கற்றதோடு மட்டுமின்றி மற்றவர்களுக்கு பயனடைய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் இருப்பவர்தான் நமது சாஸ்திரி சுவாமிகள். அவர் பேசுவார்கள்.
கலியுக கர்ணன் கொடை வள்ளல், மேடையில் அமர்ந்திருக்கிற சேதுபதி செந்தில் வாத்தியாருடைய சகோதரர் அவர்களை நான் மனமாற பாராட்டி, ஏற்கனவே நான் ஜெயக்குமாரிடம் கேட்டுக்கொண்டபடி இப்பொழுது வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்.
அதான் அங்கும் காணாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த மூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது தங்கும் படிக்குள் இச்சை வைத்து உயிருக்கு உயிராய் தலையிட்டது மன வாக்கினில் தட்டாமல் எண்ணுதது சமய கோடிகளெல்லாம் தம் தெய்வம் என் தெய்வம் என்று எங்கும் பெருமளக்காடிட நின்றதது யாதினும் வல்ல ஒரு சித்தாகி இன்பமாகி என்றைக்கும் உள்ளதது. எப்படி இறைவன் எப்படி இருக்காரா? எல்லா இடத்திலும் நீக்க வர நிறைந்திருக்காரு. உள்ள தூய்மை உடையவராய் யார் ஒருவர் வணங்குகிறார்களோ அவர்களுடைய உள்ளத்திலே இறைவன் இருக்கிறார். அப்ப நம்ம உள்ள தூய்மை உடையவராக இருப்பதற்கு பயிற்சி வேணும். அப்ப பெரிய சான்றோர்கள், அறிவில் சிறந்தவர்கள், குருவிலான் கற்ற ஞானம் ஆப்பில்லா கசடு போல அழியுமே யாவும் நாசம். ஒரு குருவில்லாத சாமியை போன்ற ஒரு அடியார்களை அணுகி ஒரு நம்மெல்லாம் ஒரு பண்புகளை கற்றுக்கொள்ள வேண்டும். சரியை, கிரியை, யோகம், ஞானம், சில பண்புகளை நாம் கற்றுக்கொண்டால்தான் இறைநிலையை உணர முடியும். அதற்காகத்தான் நமது முன்னோர்கள் புராணங்கள், இதிகாசங்கள், வேதங்கள் தோன்றுது. ரிக், யசுர், சாமம், அதர்வணம். வேதம் தோன்றினா தலைவனாகிறான். அதான் வானோர்க்கு மேலான தலைவனே அப்படிங்கிறாரு முருகப்பெருமானே. வானோர்க்கு மேலான தலைவனா, தேவாதி தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருந்ததா முருகன். அப்ப மனிதனும் தெய்வ நிலையை அடையலாம். மனிதன் நம்மளாம் இருக்கா, நம்மளும் ஒரு தெய்வ நிலையை அடையலாம். பாம்பன் சுவாமிகள் அடைஞ்சிருக்காங்க, அருணகிரிநாதர் அடைஞ்சிருக்காங்க. இப்படி எத்தனையோ மனிதர்களாக தோன்றியவர்கள் இறைநிலையை உணர்ந்து ஞான அனுபவம் பெற்று ஞானமுக்தியை அடைந்து இறைநிலையை உணர்ந்திருக்கின்றார்கள். ஆறு ஆதாரங்களை கடத்தல் என்று சொல்லுது. இந்த எப்படி கோயில் முருகனுடைய நாமத்தை மனமாற உருகி ஒரு தடவை சொன்னா நம்ம எத்தனையோ செய்த ஜென்மாக்களிலே செய்த வினைகள் எரிஞ்சு போயிடும். ஆயிரக்கணக்கான தாயுமானவர் சொல்றார், ஆயிரக்கணக்கான காக்கைகள் இருக்கு ஒரு இடத்துல. ஒரே ஒரு கல்லை எடுத்து போட்டா போதும், எல்லா காக்கையும் பறந்து போயிடும். அதுபோல இறைவனுடைய நாமத்தை ஒரே ஒரு கல்லை போட்டா போதும், ஒரே ஒரு நாமத்தை சொன்னா போதும். அந்த நாமத்தை எப்படி சொல்லணும்? அந்த நாமத்தை உண்மையோடு, பக்தியோடு, உண்மையான பக்தி, பூரண நம்பிக்கை, பூரண சரணாகதின்னு பகவத்கீதையில சொல்லுது. ஒருவன் வந்து இறைவனை வந்து பூரண சரணாகதி அடையணும். என் செயலால் ஆவது யாண்டொன்றும் இல்லை இனி தெய்வமே, எல்லாம் உன் செயல் என்றே உணரப் பெற்றேன். நம்ம செயல்ல எதுவுமே நடக்கல, எல்லாமே இறைவன் நடத்துறார். யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகுமா. யாருக்கு? நான் தான் செய்கிறேன், நான் தான் இந்த செயலை செய்கிறேன், என்னாலதான் இது நடக்குது, நான் தான் தலைவர், நான் தான் பெரிய அறிவாளி, நான் தான்.